கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தரை பாடுங்கள், அவர் மகிமையிலே வெற்றி சிறந்தார் என்று சொல்லி மிரியாம் பாடியது போல வாழ்க்கையில நாம் பாட கற்றுக்கொள்ள வேண்டும். இப்பொழுது நல்லா கவனிங்க, ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். சங்கீதம் நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் நாலாம் வசனத்தை வாசிக்கிறேன், கவனிங்க. ஒரு நதி உண்டு, அதன் நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும். இன்றைக்கு சந்தோஷத்துக்காக, சமாதானத்துக்காக, மகிழ்ச்சிக்காக மனுஷன் எங்கெல்லாமோ ஓடுறான் பாருங்க. தாவீது அரசன் இப்படியா எழுதுகிறார், ஒரு நதி உண்டு, அது உன்னதமானவர் வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே பிரவேசித்து அதை சந்தோஷப்படுத்துகிறது என்று சொல்கிறார். சந்தோஷம், ஜீவ நதி. ஆதியாகமத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நதி புறப்பட்டு நாலு ஆறுகளாக பிரிந்து ஏதேனை செழிப்பாக்கி அது தேசங்களை விட்டு கடந்து போகிற அளவுக்கு ஒரு பெரிய நதியை ஆண்டவர் உண்டாக்கினார். அந்த நதி போகும் இடமெல்லாம் ஆசீர்வாதம், செழிப்பு. அவன் நீர்க்கால்களில் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான்னு வேதம் சொல்லுகிறது அல்லவா? அவன் நதி போகும் இடமெல்லாம் செழிப்பு, மகிழ்ச்சி, சந்தோஷம். வேற ஒன்றும் இல்லைங்க. கொஞ்சம் போன மாசம்லாம் பார்த்தீங்கன்னா வெயில் அடிச்சு அடுக்கி திடீர்னு கர்த்தர் ஒரு மழையை கொடுத்தார். ஒரு பெரிய மகிழ்ச்சி. அந்த பெரிய வெயிலுடைய தாக்கத்திலிருந்து நமக்கு ஒரு கொஞ்சம் இளைப்பாறுதல் உண்டாக்கத்தக்கதாக கர்த்தர் அந்த காரியம் செய்து காரியத்தை செய்தார். இப்ப அந்த நதியை குறித்து அவர் சொல்றாரு என்னன்னு கேட்டா, ஏசாயா நாற்பத்தி எட்டு பதினெட்டுல தேவனுடைய பிரமாணம் கற்பனை இருக்கு இல்லையா, அந்த கற்பனை உள்ள வரும் பொழுது அது நதியை போல் இருக்கின்றார். கற்பனை தான் நதி, சமாதானம் என்கிற நதி, சந்தோஷம் என்கிற நதி. பிரியமான தேவஜனமே, ஆலயத்தினுடைய சம்பூரணத்தினால ஒரு மனுஷன் மகிழ்ச்சி அடைகிறான். இப்ப இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருன்னா, யோவான் ஏழாம் அதிகாரம் முப்பத்தெட்டாம் வசனத்துல, என்னை விசுவாசிக்கிறவனுடைய உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் புறப்பட்டு ஓடும்ன்றார். ஜீவ தண்ணீருள்ள நதிகள் புறப்பட்டு ஓடும். எங்க ஓடுன்றாரு? உள்ளத்துக்குள்ள, ஆத்துமாவுக்குள்ள, இந்த மனசுக்குள்ள ஒரு ஜீவ தண்ணீர் உள்ள நதி அது உள்ளுக்குள்ள ஓடும் பொழுது, நல்ல கவனிங்கள, நதி போகும் இடமெல்லாம் ஒரு செழிப்பை உண்டாக்குதா? நம்முடைய வாழ்க்கையில உள்ளுக்குள்ள இருக்கிற வறட்சியை நீக்கி, வெறுமையை நீக்கி, உள்ளுக்குள்ள இருக்கிற துக்கம், வருத்த, சோகம் எல்லாவற்றையும் நீக்கி அது சந்தோஷத்தை உண்டாக்குது, மகிழ்ச்சியை உண்டாக்குது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்றது போல வேதவாக்கியம் சொல்லுகிறபடி, என்னிடத்தில் விசுவாசமாக இருக்கிற உள்ளத்திலே ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் புறப்பட்டு ஓடும். உங்க ஆத்மாவுல ஜீவ தண்ணீர் புறப்பட்டு ஓடணுங்க. அங்க இருக்கிறதான எல்லா வருத்தங்கள், பாரங்கள், நெருக்கங்கள் எல்லாவற்றையும் விலக்கி இந்த பிரமாணம் என்கிற நதி ஜீவநதியாய் உள்ள வருகிறது அல்லவா? அது சந்தோஷப்படுத்துங்க, மகிழ்ச்சியை உண்டாக்கும். நீ எப்பமாவது ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிற நேரத்தில் கொஞ்சம் பைபிள் எடுத்து வாசித்து பாருங்க, அது உங்க ஆறுதல், உங்களுக்கு இளைப்பாறுதல் உண்டாக்கும், தேற்றும், திடப்படுத்தும். சரிங்களா? நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, ஒரு நதி உண்டு, அது உன்னதமானவர் வாசம் பண்ணுகிற வாசஸ்தலத்தை சந்தோஷிப்பிக்கும் என்று வேதம் சொல்லுது. உன்னதமானவரே, நீர் வாசம் பண்ணுகிற ஸ்தலத்தில் அந்த நதி பாய்ந்தோடும்படியாக நீர் ஏற்படுத்தி இருக்கிறீர். அந்த நதி போகும் இடமெல்லாம் செழிப்பை உண்டாக்குது, சேமத்தை உண்டாக்குது. எங்களுடைய வாழ்க்கையிலும் அந்த நதி வந்து அது பீரிட்டு பாயட்டும். ஆத்துமாவில் இருக்கிற வருத்த துக்க சோகங்கள் எல்லாம் மாறி மகிழ்ச்சி அடைய கர்த்தர் உதவி செய்வீராக. ஆட்கொள்ளுங்க, பொறுப்படுங்க, பெரிய காரியம் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.